பெருமாள் எட்டு கரங்களுடன் காட்சி தரும் ஒரே திவ்ய தேசம் எது தெரியுங்களா? ஆமாங்க, இது நம்ம திரு அட்டபுயக்கரம் 44வது திவ்ய தேசம். அலர்மேல் மங்கை தாயார் சமேத ஆதிகேசவ பெருமாளே நமக. இந்த திவ்ய தேசத்தில் மட்டும்தான் பெருமாள் எட்டு கைகளோட காட்சி தர்றாரு. தனது வலது கையில் பெருமாள் தனது வலது கையில் சக்கரம், கத்தி, மலர், அம்பு அப்படிங்கிற ஆயுதங்களை வச்சிருக்கிறாரு. இடது கையில் சங்கு, வில், கேடயம், கதை அப்படிங்கிற ஆயுதங்களை வச்சிருக்கிறாரு. அட்ட என்றால் எட்டு என்பது பொருள். ஒரு சமயம் பிரம்மன் செய்யும் யாகத்தை நிலைநிறுத்த திருமால் உதவி புரிந்த போது யாகத்தை தடுக்க எண்ணிய கலைமகள் அரக்கர்களை அனுப்பி அதை கலைக்க முற்பட்டாள். திருமால் எட்டு கரங்களுடன் தோன்றி அந்த அசுரர்களை அழித்தார். எனவே இறைவன் அட்டபுயக்கரத்தோன் என்ற பெயர் திருநாமத்தோடு இங்கு அழைக்கப்படுகிறார். இவ்விடத்தில் ஆதிகேசவ பெருமாள் என்னும் பெயரிலேதான் முன்பு பெருமாள் எழுந்தருளி இருந்ததாகவும் கூறுகிறார்கள்.